பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும், பாலஸ்தீன மக்கள் மீதும், தோற்று ஓடும் இஸ்ரேல் மீதும் உண்டாகட்டும். நேற்று இஸ்ரேலுக்கு ஒரே ஒரு வேலை தான் இருந்திருக்கிறது, பல்வேறு பகுதிகளிலும் இருந்து தோற்று ஓடுவது. அதாவது மூன்று மிகப்பெரிய படை பிரிவை பின்னுக்கு அழைத்து காசாவில் இருந்து வெளியேறி இருக்கிறது. ஐம்பத்தி அஞ்சாவது பிரிகேட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஐம்பத்தஞ்சாவது படைப்பிரிவு, அடுத்து கிரியாத்தி ரிசர்வ் பிரிகேட்ஸ் என்று சொல்லக்கூடிய, அதாவது காத்திருந்து தாக்கும், அதாவது அடுத்த முன்னாடி உள்ள படையெல்லாம் அழிந்து போனால் பின்னாடி இருந்து தாக்கும் இந்த படை, அங்கே முன்னாடி உள்ளவெல்லாம் அழிந்த பிறகு முன்னாடி போகணும்னு பார்த்தா பின்னாடி வந்துருக்கு, இஸ்ரேலுக்கு போகுது. அடுத்து செவன் ஒன் ஜீரோ ஒன் என்று சொல்லக்கூடிய ஏழாயிரத்தி நூற்றி ஏழு இன்ஜினியரிங் காம்பேக்ட் இன்ஜினியரிங் குரூப், இவங்களும் வெளியில் போயிருக்காங்க. ஆக மொத்தம் நேற்றே ஒரு மூன்று படைப்பிரிவினர் காசா பகுதியிலிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். கான்யூனிஸில் கொண்டு போடத்தான் செய்கிறான். அந்த அமால் ஹாஸ்பிட்டல் இதையெல்லாம் சுற்றி வளைத்ததாகவும் செய்தி வருகிறது. ஏன்னா அந்த ஆஸ்பத்திரிகள் பக்கம் போகும்போது எதிரிகள் தாக்க மாட்டாங்க, அதாவது போர் வீரர்கள், இஸ்லாமிய போர் வீரர்கள் தாக்க மாட்டாங்க. ஏன்னா அதை சாக்கு வச்சுட்டு ஆஸ்பத்திரி அடித்து ஒடிச்சிடுவான். ஆனால் நேற்று இப்படி தோற்று ஓடிருக்கான். அதுக்கு எயித்து ஃபேஸுன்னு சொல்லலை, சாதாரணமாக தோற்று போகிறதுக்கு நாங்கள் தேர்ட் ஃபேஸுக்கு வந்துட்டோம், ஃபோர்த்து ஃபேஸுக்கு வந்துட்டோம். ஒவ்வொரு ஃபேஸ்லேயும் நிறைய படைப்பிரிவுகள் பின்னே சென்று அங்கே பைத்தியார ஆஸ்பத்திரியில் காத்து நின்றார்கள். இந்த செய்தியை சொல்லுவது சேனல் தேர்ட்டீன், அதை எடுத்து பாலஸ்தீனியன் கிரானிக்கிள் சொல்லியிருக்கிறது. இது சேனல் தேர்ட்டீன் இதை தெளிவாகவே ஆங்கிலத்திலேயே போட்டு இருக்கிறது. அடுத்து அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. அமெரிக்கா ஒப்பாரி வைத்து கொண்டு இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், டவர் டுவெண்ட்டி டூ பேஸ் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவினுடைய தளம் ஒன்று, அது ஜோர்டான் சிரியா பார்டரில் இருக்கு. அதில் தன்னுடைய இராணுவ வீரர்களை சொல்லப்போனால் பதுக்கி வைத்திருக்கிறது அமெரிக்கா. ஒருத்தருக்கும் தெரியாமல் இருக்கான். இந்த பக்கம் இருந்தால் சிரியான்னு சொல்லிடும், அந்த பக்கம் ஒரு காலை எடுத்து வச்சா ஜோர்டான்னு சொல்லிடும். இப்போ சிரியா தாக்குனா ஜோர்டானை தாக்குதுன்னு சொல்லலாம், ஜோர்டான் தாக்குனா சி சிரியாவில் உள்ளதா இதுதான் தாக்கிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆக அந்த படைப்பிரிவை கண்டுபிடித்து தாக்கி விட்டார்கள். ஒரு இருபத்தி மூணு பேர் காயமடைந்திருக்கிறார்கள், பலர் இறந்திருக்கிறார்கள். அதில் அவங்களுக்கு அமெரிக்காவுக்கு என்னன்னா, அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ண போகிறாங்களாம். நம்ம இந்த படைப்பிரிவை சுற்றி வைத்திருந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், மிசில்ஸ் வந்தால் எது வந்தாலும் தாக்காத அளவுக்கு ஒரு ஏர் டிஃபென்ஸ் வான்வெளி பாதுகாப்பை ஏற்பாடு செய்திருந்தோமே, அதையும் தாண்டி வந்து எப்படி தாக்கினார்கள்? அப்போ நியூயார்க் டைம்ஸ் போட்டிருக்க செய்தியில் இது என்ன சொல்லுதுன்னா, இதை நம்ம ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறது. அப்போ டவர் டுவெண்ட்டி டூ பேஸை இடிச்சோம் அடித்த உடனே ஜோர்டான், நான் இப்போ சொன்ன மாதிரி தான் நடந்து, ஜோர்டான் சொல்லிச்சு அது எங்கள் இடத்துல உள்ள பேஸ் இல்லைன்னு. சிரியா சொல்லிச்சு எங்கே உள்ள இடத்துல இருந்தாலும் அது பேஸு, அமெரிக்கன் பேஸு, நாங்கள் தாக்கணும். இப்போ சிரியாவில இருந்து ஒரு ஏரியாவில இருந்து போனவன் இந்த படைப்பிரிவு யாருக்குமே தெரியாதுன்னு நினைச்சான். இப்போ இப்போ அது மாட்டிக்கிட்டது. அப்போ அடுத்தால ஜோர்டான் வந்து இது என்ன சொல்லுன்னா, இது அட்வான்ஸ்டு சைட்டு, இதை வந்து இது சிரியாவில் தான் இருந்து ஜோர்டானில் இல்லை, அதனால் எங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது அப்படின்னு சொல்லுது. யார் கவலைப்பட்டாலும் இல்லை, அமெரிக்கா அடி வாங்குது. அடுத்தது இதை அடிப்பதற்கு ஒரு இதை இவங்க படுத்து பயன்படுத்தி இருக்கிறார்கள். அது வந்து ரஷ்யாவில் இருந்து வாங்கின ஒரு மிசைலை மாடிஃபை பண்ணி ஈரான் அதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி கையில் கொடுத்துருக்கு, இந்த மாதிரி இடங்களை கண்டுபிடிச்சி அடிப்பதற்கு. அப்போ ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை தாண்டி வந்து தாக்குதல் எப்படி நடந்ததுங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை அமெரிக்காவுக்கு கொடுத்துருக்குறது. வெளியில் போகிறதுக்கு உடுங்கடா உடுப்பா நான் போயிடுறேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து விட்டது. ஈராக்கில் தான் எக்ரிமெண்ட் போட்டு பேசிகிட்டு இருக்கான் கொஞ்சம் கொஞ்சமாக படையை வெளியில் எடுக்கிறதுக்கு. சிரியாவில் அடி, ஆனால் ஈராலே நேற்று விடலை. ஜிப்ரில் இதில் உள்ள மூணு தளத்தை பயங்கரமாக தாக்கியிருக்காங்க. நூற்றி எண்பதுக்கு மேலே காயம்பட்டு இருக்கிறார்கள். அப்போ நான் பேச்சுவார்த்தையை விரி விரிவுபடுத்துவான். நம்ம பேசி தான் போக போகிறானே விட்டுருவோம்னு சொன்னால் அது பமாத்து வேலையை காட்டிடுவான். அது அதில் போராளிகள் மிகவும் கவனமாக இருக்கிறார்கள். இது அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி என்று சொன்னால், இன்னொரு அதிர்ச்சி தகவல் நேற்று பத்திரிகைகளில் எல்லாம் ஊடகங்களில் எல்லாம் பெரிய விவாதம். அது என்னவென்று சொன்னால், ஹமாஸ் போராளிகள் பயன்படுத்திய பயன்படுத்தும் பெரும்பாலான ஆத ஆயுதங்கள் இஸ்ரேலுடையது. என்னடா எப்படி போச்சு கதை அப்படின்னு பார்த்தா, இதை நியூயார்க் டைம்ஸில் மிக்கேல் கார்டாஷ் என்பவர், அவர் முன்னாடி இஸ்ரேலுடைய போலீஸில் ஏதோ டைரக்டராக இருந்தாராம். ஆயுதங்களை இந்த ஆயுதங்கள்லாம் எங்கிருந்து வருது எப்படி வருதுங்கிறதுல ஆராய்ச்சி பண்ணுவாராம். அதை நியூயார்க் டைம்ஸ் என்ன சொல்லிக்கிட்டதுன்னா, எங்களுடைய இன்டெலிஜென்ஸ் கண்டுபிடிச்சது. எப்படி அதை இஸ்ரேலுடைய ஆயுதங்கள் ஹமாஸுடைய போராளிகளுடைய குழுமத்து கையில் வந்தது, அது நிறைய வந்திருக்கு. பதினேழு வருஷமாக காசா பகுதியில் போட்ட குண்டுகளில் பாதிக்கு மேலே வெடிக்கவே இல்லை. இந்த வெடிக்காத பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் தான் அவங்க ஒரு பெரிய ஆர்மரியை உருவாக்கி இருக்கிறார்கள்னு சொல்லலாம். இது எனக்கு தெரிஞ்ச என்னன்னா, இல்லை நாங்கள் கீழே விழுந்தோம், ஆனால் மீசையில் மண் ஓட்டலைன்னு சொல்கிற மாதிரி இவனோல்ட்ட இருந்து பிடுங்கின ஆயுதம் தான். அவன் ரொம்ப ஆயிரம் தடவை டெஸ்ட் பண்ணி போடுது, இங்கே வந்தால் எப்படி வெடிக்காமல் போச்சு? சரி, வெடிக்காமல் கொஞ்சம் போயிருக்கும். அது பதினேழு வருஷமாக இருந்து கலெக்ட் பண்ணது. நான் சொல்லது இஸ்ரேலுடைய பத்திரிகைகளும் கன்ஃபார்ம் பண்ணது, சேனல் தேர்ட்டின் பண்ணுறதும் நியூயார்க்கு விரிவான ஆய்வுக்கட்டுரை. அதுக்கப்புறம் இன்னொன்று செய்து சொல்லி செய்திருக்காங்க, இஸ்ரேலுடைய ஆயுத கிடங்குகள் பல ரகசியமாக இருந்ததை இவர்கள் ரகசியமாகவே கொண்டு வந்து விட்டார்கள். அதை இஸ்ரேல்கிட்ட கேட்ட பிறகு நான் எங்கள் பேரை சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறான், புவர்லி கார்டட் வெப்பனரி அப்படின்றான். அந்த கோடவுனை வந்து ஆயுதங்கள் வச்சுருந்ததை நாங்கள் அதிகமாக கண்காணிக்கலை அல்லது பாதுகாக்கலை. காரணம் என்னென்னா ஒருத்தருக்கும் தெரியாமல் வச்சுருந்தோம். அது எப்படி வந்துன்னு வேற ஆராய்ச்சி. அது சினாய் வழியாக தான் வந்திருக்கு. அப்போ இந்த அதிர்ச்சியில் மிகப்பெரிய ஏமாற்றத்துக்கு உள்ளாகி நிற்கிறது அமெரி இஸ்ரேலும் அதனுடைய இராணுவ தளங்களும். அமெரிக்காவுக்கு நம்ம ஏர் டிஃபென்ஸை தாண்டி போயிட்டானேன்னு பார்க்குது. அப்போ இனிமே நிற்க முடியாதுன்னு அதுக்கு ஒரு நிலை வந்திருக்கிறது. இப்போ இவங்களுடைய ஹமாஸோடைய ஆ இது ஆயுதங்கள் இஸ்ரேலில் இருந்து வந்தது. இன்னொன்று, அது பிறகு கொஞ்சம் என்ன சொல்கிறான்னா, நம்ம இஸ்ரேலிய இராணுவம் இந்த ஆயுதங்களை எல்லாம் பாதுகாக்கிறது ரொம்ப நல்ல இதுன்னு சொல்ல முடியாது. அதிகமாக பணம் கொடுத்தா அப்படியே எடுத்துகிட்டு போகணுன்னு விட்டுருவாங்க. அப்படியும் நிறைய ஆயுதங்கள் வந்திருக்கிறது. இதை சொல்லிட்டு வேற ஒரு கோணத்தை ஆய்வு செய்கிறாங்க. அது என்னன்னா, நம்ம ஹமாஸ் எல்லாத்தையும் ரஃபா பார்டருக்கு கீழே இருக்கக்கூடிய டனல் வழியாக கொண்டு வந்துட்டான்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம ஒன்றை கவனிக்காமல் விட்டுட்டோம். அது என்னன்னா, வெடிபொருட்கள் நிரப்பப்பட்ட மிசிலை அங்கே அது வழியாக கொண்டு வர்றது ரிஸ்க் இல்லை. டொப்புன்னு ஏதாவது வெடிச்சிட்டுன்னா இவங்க டனல்ஸ் எல்லாம் போயிரும்ல. அதனால தான் நாங்கள் இப்போ ஆராய்ச்சி என்ன பண்ணோம்னா, எங்கிருந்து வந்தது இவனுக்கு இந்த இதுன்னு பார்த்தா, அதெல்லாம் நம்ம போட்டு வெடிக்காத குண்டு நம்மகிட்ட இருந்து அப்படியே நம்ம வீரர்கள் எல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது செனாய் பென்சிலா வழியாக நிறைய ரகசிய கோடவுன்னு போயிருக்கு. இப்போ நம்ம அந்த நூற்றி பதினாலு நாள் ஆச்சு. இந்த நூற்றி பதினாலு நாள்லையும் நாங்கள் நம்ம ஒரு செய்தியை சொல்லிகிட்டு இருக்கோம். என்னன்னா, ஹமாஸோடைய ஆயுதங்கள் எங்கிருந்து வருகிறது என்பதை இன்னும் இஸ்ரேல் கண்டுபிடிக்கல. அந்த ஆயுத கிடங்குகள் எங்கே இருக்கிறது என்பதை இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சொல்லிக்கிட்டே இருக்கான்.
இப்போ நமக்கு தெரியுது அந்த ஆயுதங்கள் எங்கிருந்து வருகிறது என்பது தெரிகிறது. அதுக்கு அதே மாதிரி இன்னொரு செய்தியை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது என்னன்னா, இஸ்ரேலு உலகம் முழுவதும் ஆயுத பிச்சை எடுக்கிறான். அமெரிக்கா கூட இப்போ பெரிய கப்பலுக்கு நிறைய அனுப்பி அது ஊரெல்லாம் சுற்றி வந்து சேர்ந்துன்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி செய்தி சொன்னேன். ஏன் இந்த ஆயுதங்கள் எல்லாம் அதுக்கு அதிகமாக தேவைப்படுது? ஆட்களை கூட அதிகமாக கொண்டு வந்த மாதிரி தெரியல. ஆனால் அமெரிக்கா ஆட்களை அனுப்புங்கிறது தான் உண்மை. அப்போ ஆயுதங்கள் திரும்ப திரும்ப வருதுன்னா அந்த ஆயுதங்கள்லாம் இங்கே ஹமாஸு கையில் போயிட்டே இருக்கு. அதுக்கு ஒரு அழகான வழியை வச்சுருக்காங்க. இப்போ இவர்கள் விழித்திருக்கிறார்கள், அது காலந்தாழ்த்த விழிப்பு. அதனால் அது கொண்டு ஒன்றும் புண்ணியப்படாது. இப்போ அந்த நான் ஒரு மூணு நாளாக உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்க செய்தியெல்லாம் வச்சு பார்த்தேன்னா எவ்வளோ நெருக்கடி இருக்கும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும். என்ன செய்கிறான், நியூயார்க் டைமில் கட்டுரை எழுதியிருக்கான். ரொம்ப அமெரிக்கா அழுத்தம் கொடுத்து ஒரு போர் நிறுத்தம் வருதான் ரெண்டு மாதத்துக்கு. இந்த ரெண்டு மாதம் போர் நிறுத்தம் எதுக்குன்னு சொன்னால், அந்த ஹாஸ்டேஜஸ் அழைத்து செல்லப்பட்டவர்களை மீண்டும் திரும்ப அழைத்து விடுதலை செய்வதற்கு. அதுக்கு ரெண்டு மாதம் எதுக்குடா, பத்து நாள் போதுமே, ஏழு நாளிலே நூறு பேரை விட்டாங்களே. அப்போ அது ஒரு நிரந்தர போர் நிறுத்தம், தோல்வியை ஒத்துக்கொண்டு ஓடுவதாக இருக்கும். தோல்வியை ஒத்துக்கிட்ட ஒத்துக்கிடாம ஓடுவதுதான் நம்மளுடைய அமெரிக்காவினுடைய இராணுவத்தினுடைய பாலிசி ஆப்கானிஸ்தானில். அதே மாதிரி இதே பாலிசி இங்கேயும் நமது போராளிகள் குழுமத்தோடும் காசாவிலும் அதே தான். இதுக்கிடையில் என்னென்னா, ஒரு இராணுவ அதிகாரி அனௌன்ஸ் பண்ணிட்டான், ரொம்ப சிம்பிள் மெத்தடில் நம்மளுடைய வடக்கு இஸ்ரேலை, நார்தன் இஸ்ரேலை லெபனான் பிடிச்சிட்டு போயிட்டு அப்படின்ட்டு இருக்கான். ரொம்ப சிம்பிளாக, ஒரு ரொம்ப ஒன்றும் கஷ்டப்படாமல் போயிட்டு அப்படின்னு. அது அவன் அவன் பேர் ஹெர்சோன் ஹொசர் என்ற ஒரு இராணுவ அதிகாரி. ரொம்ப சிம்பிளாக போச்சுங்க, சதர்ன் லெபனான் போச்சு. ஏன்னா கலீலிக்குள்ளால பூந்துட்டாங்கன்னு சொன்னேன். இப்போ ஒரு பெரிய அதிரடியாக என்ன செய்தாங்கன்னா, கோலான் ஹைட்ஸுக்குள்ளால பூந்துருக்காங்க. ஒரு இடம் மக்கள் நிம்மதியாக இல்லை. இப்போ கோலான் ஹைட்ஸில் இதுவும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எது மிசில் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே சைரன் சத்தம், பைத்தியம் முடிச்சிடும் எல்லாரும். அப்போ அப்பர் கலீலிருந்து வெளியில் போயிட்டு இருக்காங்க. அவன் திரும்ப போகவே மாட்டான்டான் மேயர். நான் அந்த அதாவது எங்கே போக மாட்டேன்டான்னா வடக்கு இஸ்ரேலுக்கு நான் போகவே மாட்டோம்னு. அங் அப்போ அப்பர் கலீலி ஃபுல்லாக போச்சு. இதுக்கிடையில் இஸ்ரேலு வேற ஒரு இதை லெபனானை தாக்குறதுக்கு ஒரு இடத்துல பதுங்கி வச்சுருக்கான், பதுக்கி வச்சுருக்கான். அதுக்கு ரைஸ்மா இசான்னு பேர். அந்த இடத்துல ஒரு ஸ்பை இதெல்லாம் வச்சுருக்கான். நேற்று டொப் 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 டொப்னு போட்டு தள்ளிட்டான். இப்போ இவங்களுக்கு என்ன அதிர்ச்சின்னா, எதை ஒளிச்சு வச்சாலும் அடிச்சு போடணும்ல. ரெண்டாவது அதை சுற்றி அயன் டோமுங்கிறோம், குப்பைங்கிறோம், கூழங்கிறோம், என்னெல்லாமோ வச்சுருக்கோம். எல்லாத்தையும் தாண்டி வந்து அடிக்கிறான். இதுக்கு அமெரிக்காட்ட என்னன்னு கேட்கலான்னா அமெரிக்கா சொல்கிறான், ஐயோ நேற்று எங்கள் பேஸ் டுவெண்ட்டி டூ எப்படியா அடித்தாங்க, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை தாண்டி போய் அப்படின்னா, அவன் நாங்கள் பைத்தியம் முடிச்சு நிற்கிறோம், உனக்கு எப்படி வழிகாட்டுறதுங்கிற இதில் அது போயிட்டுருக்கு. அடுத்து ஈராக்.
ரெண்டு பேஸ் அடிச்சிருக்காங்க. ஹவுத்திஸ் ஒரு அமெரிக்கா கப்பலை அடிச்சிருக்காங்க. ஒன்றா நாங்களும் விட மாட்டோம்னு சொல்லி ஒரு பதினெட்டு இடத்த இங்கே தாக்கியிருக்காங்க. எங்கே ஹவுத்திஸுக்கு சொந்தமான இடத்த. ஏதாவது கேஷுவாலிட்டி ஒன்றும் கிடையாது. ஏன்னா அந்த மிசில்ஸ் எங்கே வரும் எப்படி வருங்கிறதுக்கு ஏதோ ஒரு இதை தெரிஞ்சு வச்சுட்டு கால்குலேட் பண்ணி அந்த இடத்த வெக்கேட் பண்ணி வச்சிடணும். ஹவுத்திஸோட இந்த போர்த்தந்திரங்களை ஹமாஸு காசால செய்ய முடியாது. ஏன்னா காசா வந்து இந்த உல உலகத்திலே அதிகமாக மக்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய பகுதி. அப்போ அங்கேருந்து இப்படி இப்படியெல்லாம் பிரித்து வைக்க முடியாது. ஹவுத்திஸ் அழகாக வைக்கிறாங்க. லெபனானும் நேற்று உள்ளே இறங்கி நிறைய தாக்கியிருக்கான். இஸ்ரேல் நிறைய மிசில்களை தாக்கியிருக்கான். ஆனால் no casualty is reported. Casualty இருந்தால் டக்குன்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா முந்தா நாள் மூணு அவங்களுடைய போராளிகள் ஷஹீதானதை அறிவிச்சிட்டாங்க. அறிவித்து பெரிய அளவில் ஜனாசா தொழுகையெல்லாம் நடத்தியிருக்காங்க. அப்போ அடுத்தது இந்த ஸ்பெஷலி கார்டட் மிசில் ஒன்றை இப்போ பயன்படுத்தல லெபனான், அதாவது ஹிஸ்புல்லா. அந்த மிசில் வந்து ஈரான் டிசைன் பண்ணி கொடுத்ததான். அதுதான் அது நுழைஞ்சு நுழைஞ்சு போய் இந்த இதில் கண்டுபிடிச்சி அடிக்குது. அதாவது இதே இப்போ தான் முதல்ல யூஸ் பண்ணுறாங்கன்னு இல்லையா, அது சேனல் தேர்ட்டீனும் மற்ற ஹீப்ரு பத்திரிகைகளும் பேலஸ்தீன் கிரா சொன்னதை பேலஸ்தீன் கிரானிக்கல் எடுத்து போடு. இது ஒன்றும் பெரிய அதிசயம் இல்லை, ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க ஹிஸ்புல்லா. ஆனால் இப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சது அது ஈரான் டிசைன்டுன்னு. ஏன்னா ஈரானை எல்லாத்துலேயும் சேர்த்து ஈரானை முஸ்லீம் மக்கள் மத்தியில் பெரிய ஹீரோவாக காட்டுறது இந்த எதிரி பத்திரிகைகள் தான். எதுக்கு எடுத்தாலும் ஈரான் பேக்ட். இந்த base twenty two Iran backed. Kamala Harris கூட கோபம் வந்துருக்கு நம்ம ஒரு சகோதரிக்கு. அவங்க கூட சொல்லுங்க, நாங்கள் சும்மா விட மாட்டோம். என்னத்தை சும்மா விட மாட்டோம், போகிறோம்னு சொல்லி பொய்யாச்சு போய் தொலை வேண்டியதானேங்கிற மாதிரி இருக்குது. அடுத்து ஐசிஜே ஐசிஜே நேற்று நம்ம சொன்னோம். ஐசிஜே வந்து இப்போ அதை இப்போ நம்ம ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு, அந்த தீர்ப்பு ஒன்றை பைண்டிங் தான், அதாவது இஸ்ரேலு கட்டுப்பட்டு தான் ஆக வேண்டும் அப்படின்னு புதன்கிழமை கூடி பேசுகிறாங்களாம். புதன்கிழமை வரைக்கும் இஸ்ரேலிய படைகள் எங்கேயாவது இருந்தால் தேடி கண்டுபிடிக்க வேண்டியது வரும். ஏன்னா இப்போ அவங்க வந்து கோலான் ஹைட்ஸையும் இழந்துட்டாங்க, சினாய் பகுதி அவங்க கையில் தான் இருந்தது. ஆனால் அது வழியாக தான் எல்லா ஆயுதங்களையும் இவங்க கொண்டு வந்திருக்காங்கன்னா அது அப்போ யாருக்கு கண்ட்ரோலில் உள்ளதுன்னு தெரியல. இப்போ போராளிகள் இன்னொரு இன்னும் சில வேலைகளை செய்திருக்காங்க காசால. அதே போராளிகள்னு சொல்லும்போது இப்போ அல் காசம் பிரிகேட்ஸ் ஹமாஸோடைய படைப்பிரிவை மட்டும் நம்ம எடுத்துக்க கூடாது. நம்ம எதையெல்லாம் எடுத்துக்கணும்னா இந்த முஸ்தபா அலி பிரிகேட்ஸ் பயங்கரமாக அடிக்கிறாங்க. அவங்க பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாதோடைய அல் குத்ஸ் பிரிகேடு இவங்க எல்லாத்தையும் சேர்த்து தான் எடுத்துக்கணும். இவங்க என்ன செய்திருக்காங்க, இருபத்தெட்டு மிலிட்ரி வெஹிக்கிளை ஃபுல்லாக அடிச்சிருக்கோம். ட்ரோன்ஸ் ஏழு ட்ரோன்ஸை சீஸ் பண்ணியிருக்கோம்.
ஒரு ஸ்கைலார்க் என்று சொல்லக்கூடிய அவங்க இந்த வரைபடங்களை, அதாவது மேலே காசாக்கு மேலே பறந்து எங்கெங்கே மக்கள் இருக்கிறாங்க, குழுமி இருக்காங்கன்னு பார்த்து குண்டு போடுவதுக்கு எடுத்த அந்த படை பிரிவு உள்ள ஒரு ஸ்கைலார்க் இதை அவங்க வந்து என்ன செய்திருக்காங்க, கைப்பற்றிருக்காங்க. பாம்பிங் ஆஃப் ஃபீல்டு கமாண்ட், அதாவது காசாவுக்காக ஒரு கமாண்டை செட் பண்ணியிருக்கான் எங்கள் டெல் அவிவில், அதை மிசில் வச்சு அடிச்சிட்டாங்க. இந்த இங்கே அந்த கமாண்ட் சென்டரை தவிடுபொடி ஆக்கிட்டாங்க. இது இவ்வளவும் அவங்க செய்திருக்காங்க. அடுத்து அல் அஸ்கா ப அக்ஸா பள்ளிவாசலில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, செட்டிலேர்ஸ் ரொம்ப போய் குவிஞ்சிருக்கான், முடிஞ்ச வரைக்கும் சண்டை போட்டிருக்காங்க. இப்போ நமக்கு சந்தடி க கண்ணுக்கு தெரியாமல் வெஸ்ட் பேங்கில் இது வரைக்கும் முந்நூற்றி அறுபது பேரை கொன்று இருக்கான் காசாவை மாதிரி. ஆறாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்களை கைது செய்திருக்கான். அங்கே ஒரு பெரிய யுத்தம் நடந்துகிட்டு இருக்கேங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி ஜெனின்ல, ஹெப்ரானில் இங்கெல்லாம் தொடுத்து சண்டை நடந்துக்கிட்டே இருக்கு. அப்பாவிகளை கொலை செய்துக்கிட்டே இருக்கான். இப்போ நம்ம இங்கே வந்து இருபத்தாறாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டுன்னு சொல்லும்போது அங்கேயும் அதை கணக்கு பார்க்கணும், எவ்வளோ பேர் இறந்துருக்காங்கன்னு. அங்கே ஒரு குறையாம ஒரு முந்நூறு, அவங்க இவங்கத்த கொடுத்த தகவலில் முந்நூறு, ஒரு நானூறு ஐநூறு பேராவது இன்னைக்கு வரைக்கும் இருப்பாங்க. இருபத்தி ரெண்டாயிரம் மாசக்கரை இது வரைக்கும் நடத்தியிருக்கான் மொத்தமாக எல்லா பகுதியிலும். அப்போ நீ இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தாறாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு பேரை கொலை செய்துட்ட, அறுபத்தையாயிரத்தி எண்பத்தேழு பேரை நீ வந்து ஊனமுட செய்துட்ட, நூற்றி இருபது ஜேர்னலிஸ்டுகளை கொலை செய்துட்ட, பத்தாயிரத்தி நானூறு குழந்தைகளை கொலை செய்துட்ட, முந்நூற்றி முப்பத்தி ஏழு பாலஸ்தீனியன் ஹெல்த் ஒர்க்கர்ஸ், அதாவது மருத்துவ ஸ்டாஃபுகளை இது பண்ணிட்டு. ஆனாலும் நீ சாதித்தது என்னவென்று சொன்னால் எழுந்து ஓடிக்கொண்டு இருக்கிறாய். இதுதான் உனக்கு இன்னைக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றின்னு நீ சொல்லிக்கலாம். அப்பாவிகளை கொண்டு குவித்ததும் பிரிகேடு பிரிகேடா பிரிகேடா வெளியில் நார்தன் காசாவா அவங்க அப்படியே விட்டாங்களாம். எப்போவோ அவங்க எல்லாம் போய் குடியேறி அங்கே சுமூகமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பிள்ளைகள்லாம் ஃபுட்பால் விளையாடிட்டு இருக்கிறாங்க. அது நாங்கள் நார்தன் காசால இருந்து வர்றதான் முடிவு பண்ணிட்டோம். அப்போ தான் இங்கே வரதான் சொல்லியிருக்கேன், ஐயோ நார்தன் இஸ்ரேலே போச்சியா உனக்கு, ரொம்ப சிம்பிளாக கையில் எடுத்துட்டாங்க. ஆக ஒரு நல்ல சூழ்நிலை போராளிகள் குழுமத்துக்கு கிடைத்திருக்கிறது. இதில் மகத்தான வெற்றிக்கு காரணம் ஹவுத்தீஸோட ரெட்சி தாக்குதல் ஃபுல்லாக அதிகம் வச்சுருக்காங்க. அதாவது என்ன சொல்றாங்க, ஒரு ஃபர்மிடபிள் ஃபோர்ஸுன்னு நியூயார்க் டைம்ஸ் எழுதுது. யார்? ஹவுத்தீஸை. அவங்க ஹிஸ்புல்லா, இங்கே ஈரான், ஈராக்கில் உள்ள ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் எல்லோரும் கூட்டு முயற்சிக்கு மகத்தான வெற்றிகள் குவிந்து கொண்டு இருக்கின்றன. மீதியும் இந்த ரெண்டு நா ரெண்டு மாத போர் நிறுத்தம்னு சொல்லி இஸ்ரேல் தப்பித்து கொள்ளும். ஆனால் உலக அரங்கில் உள்ள பல நீதிமன்றங்களில் வழக்குகள் தொடரப்படுகின்றன. இப்போ டேவிட் பிளிங்கன், ஆண்டோனி, பைடன் மூணுவருக்கு மேலேயும் கலிஃபோர்னியா கோர்ட்டில் விசாரணை தொடங்கி இருக்கிறது. இன்னொன்று ஐசிஜேலையும் ஜேர்னலிஸ்ட் எல்லாம் சேர்ந்து அமெரிக்காவை சேர்ந்த ஜேர்னலிஸ்டிலே கேஸ் போடுவதாக இருக்கிறாங்க. அதனால் உலகம் வேறொரு உருவாக்கத்திற்கு தயாராகி வருகிறது. இணைந்திருங்கள், செய்திகளை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.